வணக்கம். சமூகத்தின் இன்றைய பிரதான செய்திகளுடன் இணைந்திருக்கும் நான் இராசரத்தினம் மதுசன். விரிவான செய்திகளுக்குள் செல்லும் முன்னர் முதலில் தலைப்புச் செய்திகள்.
யாழில் நாளை கருப்பு ஜூலை நினைவேந்தல் விடுக்கப்பட்டு அழைப்பு. திறைசேரி தேர்தல் ஆணையாளர் கோரும் பணத்தை வழங்க தயார் நிதி ராஜாங்க அமைச்சர் தெரிவிப்பு. ஜனாதிபதி தேர்தலில் போட்டி அதிகரிக்கும் வேட்பாளர்களின் எண்ணிக்கை. ஜனாதிபதி தேர்தல் வாக்களிப்பில் புதிய முறைமை தேசிய தேர்தல் ஆணைக்குழு தெரிவிப்பு. எல்லை தாண்டி மீன்பிடித்த விவகாரம் புழல் சிறையிலிருந்து இலங்கை மீனவர்கள் விடுதலை. யாழில் அதிகரிக்கும் வங்கி மோசடி மக்களுக்கு விடுக்கப்பட்ட எச்சரிக்கை. கற்பிட்டி எருமத்தீவு கடற்பிரதேசத்தில் 41 மூடைகளில் மீட்கப்பட்ட பீடியிலை.
யாழில் நாளைய தினம் கருப்பு ஜூலை நினைவேந்தலுக்கும் பொதுக்கூட்டத்திற்கும் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது.
யாழ்ப்பாணம் வணிகர் கழகம் தலைமையிலான பொது அமைப்புகளின் ஏற்பாட்டில் குறித்த நிகழ்வு யாழ்ப்பாணம் மத்திய கல்லூரி அருகிலுள்ள தந்தை செல்வா கலையரங்கில் நாளை மாலை 3 மணியளவில் நடைபெறவுள்ளது. இந்த நிகழ்விற்கு உணர்வார்கள் அனைவரையும் பங்கேற்குமாறு ஏற்பாட்டாளர்கள் அழைப்பு விடுத்துள்ளனர்.
எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலுக்காக தேர்தல் ஆணையாளர் கோரும் பணத்தை வழங்க திறைசேரி தயார் என நிதி ராஜாங்க அமைச்சர் ரஞ்சித் சியம்பலாப்பிட்டிய தெரிவித்துள்ளார்.
கடந்த பாதீட்டு திட்டத்தில் தேர்தல் நடவடிக்கைகளுக்காக 10 பில்லியன் ரூபாய் ஒதுக்கப்பட்டதாகவும் தேர்தல் ஆணையாளர் அலுவலகம் ஏறக்குறைய 8 பில்லியன் ரூபாய் மதிப்பீட்டை அனுப்பியுள்ளதாகவும் ராஜாங்க அமைச்சர் தெரிவித்துள்ளார். மேலும் அச்சிடும் பாதுகாப்பு, எரிபொருள், வாக்குப்பட்டிகள் போன்ற எந்தவொரு அவசர தேவைக்கும் பணத்தை வழங்க திறைசேரி தயாராக இருப்பதாக நிதி ராஜாங்க அமைச்சர் தெரிவித்துள்ளார்.
நடைபெறவுள்ள ஜனாதிபதி தேர்தலின் போது உரிய வாக்களிப்பு நிலையத்தை தவிர வேறு இடத்தில் வாக்களிக்க விண்ணப்பிக்க முடியும் என தேசிய தேர்தல் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது.
நியமிக்கப்பட்ட வாக்களிப்பு நிலையத்தில் வாக்களிக்க முடியாது என்பதற்கான நியாயமான காரணங்கள் இருந்தால் வேறொரு வாக்களிப்பு நிலையத்தில் வாக்களிக்க விண்ணப்பிக்கலாம் என்று தேர்தல்கள் ஆணைக்குழு விசேட வர்த்தமானி அறிவித்தலில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. தேவையான விண்ணப்ப படிவங்களை அனைத்து மாவட்டங்களிலும் உள்ள தேர்தல் அலுவலர் மற்றும் தேர்தல் அலுவலகங்களில் பெற்றுக் கொள்ளலாம். உரிய விண்ணப்பங்கள் தேர்தல் ஆணைக்குழு, தேர்தல் ஆணைக்குழு அலுவலகம், சரணமாவத்தை ராஜகிரிய என்ற முகவரிக்கு ஆகஸ்ட் 1ஆம் தேதி அல்லது அதற்கு முன்னர் அனுப்பப்பட வேண்டும். விண்ணப்பதாரர் வசிக்கும் பகுதியில் உள்ள கிராம அலுவலரால் சான்றளிக்கப்பட வேண்டும். கிராம அலுவலர் சான்றிதழ் இல்லாத விண்ணப்பங்கள் நிராகரிக்கப்படும் என்று தேர்தல் ஆணையம் தெரிவித்துள்ளது. 2024ஆம் ஆண்டு நடைபெறவுள்ள தேர்தலுக்கான செல்லுபடியாகும் ஒருங்கிணைக்கப்பட்ட வாக்காளர் பட்டியலின் அடிப்படையில் வாக்காளர் பட்டியலில் இடம்பெற்றுள்ள தகவல்களை விண்ணப்பத்தில் குறிப்பிட வேண்டும் என்று தேர்தல்கள் ஆணைக்குழு வெளியிட்டுள்ள விசேட வர்த்தமானி அறிவித்தலில் குறிப்பிடப்பட்டுள்ளது. அனைத்து மாவட்ட செயலகங்கள், மாவட்ட தேர்தல் அலுவலகங்கள் அல்லது தேர்தல்கள் ஆணைக்குழுவின் இணையதளத்தில் பட்டியல் தகவல்களை பெற்றுக்கொள்ள முடியும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது.
இலங்கையில் எதிர்வரும் செப்டம்பர் மாதம் 21ஆம் தேதி நடைபெறவுள்ள ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிடுவார்கள் என எதிர்பார்க்கப்படும் வேட்பாளர்களது எண்ணிக்கை இதுவரை 15ஆக உயர்வடைந்துள்ளது.
இம்முறை ஜனாதிபதி தேர்தலில் ஐக்கிய தேசிய கட்சியின் தலைவரான ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கே, எதிர்க்கட்சித் தலைவரும் ஐக்கிய மக்கள் சக்தியின் தலைவருமான சஜித் பிரேமதாஸ், தேசிய மக்கள் சக்தியின் தலைவர் அனுரகுமார திசாநாயக்கு ஆகியோர் போட்டியிடுகின்றனர். அத்துடன் ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியின் மைத்திரி அணி சார்பில் அமைச்சர் கலாநிதி விஜயதாச ராஜபக்ஷ, முன்னாள் ராணுவ தளபதி பீல்ட் மார்ஷல் சரத் பொன்சேகா, மௌபீம ஜனதா கட்சியின் தலைவரான தொழிலதிபர் திலித் ஜெயவீர ஆகியோரும் களமிறங்க உள்ளனர். தொழிலதிபர் தம்மிக்க பெரேரா, பொது பயன்பாடுகள் ஆணைக்குழுவின் முன்னாள் தலைவர் ஜனக ரத்நாயக்க, முன்னாள் அமைச்சர் ரொஷான் ரணசிங்க மற்றும் மிகிந்தலை ரஜமகா விகாரையின் தம்மரதன தேரர் ஆகியோரும் ஜனாதிபதி தேர்தலில் களமிறங்க விருப்பத்தை வெளியிட்டுள்ளனர். அதேவேளை முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் சரத் கீர்த்தி ரத்ன சுயாதீன வேட்பாளராக போட்டியிடுவதற்கு நேற்று கட்டுப்பணம் செலுத்தியுள்ளார். இவர் 2019ஆம் ஆண்டு ஜனாதிபதி தேர்தலிலும் சுயாதீன வேட்பாளராக போட்டியிட்டார். அனினவு நிகவால் பெரமுன என்ற கட்சி சார்பில் போட்டியிடுவதற்கு ஒசல லக்மால் அனில் கேரத் என்பவரும், இலங்கை தொழிலாளர் கட்சி சார்பில் போட்டியிடுவதற்கு SG Liyanage என்பவரும் நேற்று கட்டுப்பணம் செலுத்தியுள்ளனர். இது தவிர வடக்கு கிழக்கில் உள்ள தமிழ் தேசிய கட்சிகள் பொது வேட்பாளரையும் நிறுத்த உள்ளது. முன்னிலை சோசலிச கட்சியும் கூட்டணி சார்பாக வேட்பாளரை நிறுத்த உள்ளது. முன்னாள் ஜனாதிபதி JR ஜெயவர்தனவின் பேரனும் ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிட உத்தேசித்துள்ளார். ஐக்கிய சோசலிச கட்சியின் சார்பில் ஸ்ரீதுங்க ஜெயசூரியவும் களமிறங்கவுள்ளார். ஜனாதிபதி வேட்பாளர்களின் எண்ணிக்கை மேலும் அதிகரிக்கக்கூடும் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது.
ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியின் உள்ளூராட்சி மன்ற வேட்பாளர் மீது துப்பாக்கிச்சூடு நடத்திய சந்தேக நபர் தங்காலை குற்றப்புலனாய்வு பிரிவின் அதிகாரிகள் குழுவினால் கைது செய்யப்பட்டுள்ளார்.
உள்நாட்டில் தயாரிக்கப்பட்ட பிளின்லாக் ரக துப்பாக்கி மற்றும் வெற்று தோட்டாக்களுடன் மினித்தெனிய பிரதேசத்தில் வைத்து சந்தேக நபர் கைது செய்யப்பட்டுள்ளார். சந்தேக நபர் ஜோளம்பிட்டிய கல்பொத்தேய பகுதியைச் சேர்ந்த 25 வயதுடையவர் என்று போலீசார் தெரிவித்துள்ளனர். வெளிநாட்டில் மறைந்திருக்கும் மித்தேனிய பிரதேசத்தைச் சேர்ந்த போதைப்பொருள் கடத்தல்காரர் ஒருவரின் உத்தரவின் பேரில் இந்த துப்பாக்கிச்சூடு நடத்தப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். கடந்த 21ஆம் தேதி இடம்பெற்ற துப்பாக்கிச் சூட்டில் 39 வயதுடைய 3 பிள்ளைகளின் தந்தையான பிரபாத் இந்திக்கு காயமடைந்து எம்பிலிப்பிட்டி ஆதார வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வருவதாகவும் போலீசார் தெரிவிக்கின்றனர்.
சிறுபான்மை கட்சி தலைவர்களை கிழக்கு மாகாண ஆளுநரும் இலங்கை தொழிலாளர் காங்கிரசின் தலைவருமான செந்தில் தொண்டமான் சந்தித்து கலந்துரையாடியுள்ளார்.
ஜனாதிபதி தேர்தல் குறித்து இதன்போது கருத்துக்கள் பரிமாறப்பட்டது. இக்கலந்துரையாடலில் ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரசின் தலைவர் ரவூப் ஹக்கீம், பாராளுமன்ற உறுப்பினர் அலி சாஹிர் மௌலானா, அகில இலங்கை மக்கள் காங்கிரசின் தலைவர் ரிஷாட் பதியுதீன், தமிழ் முற்போக்கு கூட்டணி தலைவர் மனோ கணேசன், இலங்கை தமிழரசு கட்சியின் பாராளுமன்ற உறுப்பினர்களான MA Sumanthiran, Rasamanickam Shanakiyan மற்றும் S Sritharan ஆகியோர் கலந்து கொண்டமையும் குறிப்பிடத்தக்கது.
ஸ்வர்ண புரவர தேசிய விருது வழங்கும் நிகழ்வில் 20 விருதுகளை பெற்று வடமாகாணம் முதலாம் இடத்தினை பெற்றுள்ளதுடன் வவுனியா நகர சபை இரண்டாம் இடத்தினையும் பெற்றுள்ளது.
பண்டாரநாயக்க ஞாபகார்த்த சர்வதேச மாநாட்டு மண்டபத்தில் நடைபெற்ற 2024ஆம் ஆண்டுக்கான உள்ளூராட்சி மன்றங்களின் செயற்திறனை மதிப்பிடுவதற்கான ஸ்வர்ணபுரவ தேசிய விருது வழங்கும் விழாவில் பிரதமர் தினேஷ் குணவர்த்தன அவர்களால் ஸ்வர்ணபுரவ தேசிய விருது வழங்கி வைக்கப்பட்டது. நாடு முழுவதும் உள்ள 276 உள்ளூராட்சி மன்றங்களுக்கு கட்டம் கட்டமாக நடத்தப்பட்ட சபைகளின் செயற்திறன் மதிப்பீட்டின் அடிப்படையில் 62 விருதுகளில் வடக்கு மாகாண உள்ளூராட்சி மன்றங்கள் 20 விருதினை பெற்று தேசிய ரீதியில் முதலாமிடம் பெற்றுள்ளது. வல்வெட்டித்துறை நகரசபை முதலாமிடத்தை பெற்று தங்க கேடயத்தையும் பெற்றுக் கொண்டுள்ளது.
எல்லை தாண்டி மீன்பிடித்த வழக்கில் இந்திய கடலோர காவல் படையினரால் கைது செய்யப்பட்டு புழல் சிறையில் அடைக்கப்பட்டிருந்த இலங்கை மீனவர்கள் 7 பேரை ராமநாதபுரம் தலைமை குற்றவியல் நீதிமன்ற நீதிபதி விடுதலை செய்து உத்தரவிட்டுள்ளார்.
தூத்துக்குடி கடலோர காவல் படையினர் வைபவ் ரோந்து கப்பல் கடந்த மே 18ஆம் தேதி ரோந்து பணியில் ஈடுபட்டிருந்த போது கன்னியாகுமரிக்கு தென்கிழக்கே 74.8 கடல் மைல் தொலைவில் இந்திய கடல் எல்லையில் நின்று கொண்டிருந்த இலங்கையை சேர்ந்த திருட்டி மகா 6 என்ற படகை பிடித்து அதிலிருந்து 7 மீனவர்களிடம் விசாரணை மேற்கொண்டனர். விசாரணையில் எல்லை தாண்டி இந்திய கடற்பரப்பில் மீன்பிடித்தமை தெரியவந்துள்ளது. இதனையடுத்து அவர்களை தூத்துக்குடி மாவட்டம் தருவைக்குளம் மரைன் போலீசார் ஒப்படைத்தனர். இதனையடுத்து தருவைக்குளம் மரைன் போலீசார் எல்லை தாண்டி மீன்பிடித்ததாக இலங்கை மீனவர்கள் 7 பேர் மீது வழக்கு பதிவு செய்து ராமநாதபுரம் தலைமை குற்றவியல் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி சென்னை புழல் சிறையில் அடைத்தனர். மீனவர்களின் வழக்கு தொடர்ந்து நடைபெற்று வந்த நிலையில் இன்று வழக்கு விசாரணைக்கு வந்தபோது 7 பேரும் துப்பாக்கி ஏந்திய போலீஸ் பாதுகாப்புடன் சென்னை புழல் சிறையிலிருந்து ராமநாதபுரம் தலைமை குற்றவியல் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட்டனர். அப்போது இலங்கை மீனவர்கள் 7 பேரையும் விடுதலை செய்யுமாறு மத்திய அரசு உத்தரவிட்டதன் அடிப்படையில் தூத்துக்குடி மாவட்ட ஆட்சியர் லட்சுமிபதி பரிந்துரையின்படி ராமநாதபுரம் தலைமை குற்றவியல் நீதிமன்ற நீதிபதி மோகன்ராம் இலங்கை மீனவர்கள் 7 பேரையும் விடுதலை செய்து உத்தரவிட்டார். விடுதலை செய்யப்பட்ட மீனவர்கள் 7 பேரும் ஓரிரு நாட்களில் இலங்கை அரசிடம் ஒப்படைக்கப்படுவார்கள் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது.
உக்ரைன் மீதான ரஷ்யா ஆக்கிரமிப்பின் பின்னர் முதன்முறையாக இந்திய பிரதமர் நரேந்திர மோடி உக்ரைனுக்கான விஜயம் ஒன்றை மேற்கொள்ள உள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன.
இந்திய பிரதமரின் இந்த விஜயம் அடுத்த மாதம் இடம்பெறவுள்ளதாக குறிப்பிடப்படுகின்றது. உக்ரைன் ஜனாதிபதி ஜெலன்ஸ்கியும் இந்திய பிரதமர் நரேந்திர மோடியும் இத்தாலியில் இடம்பெற்ற G7 உச்சி மாநாட்டின் போது சந்தித்திருந்தனர். இந்த சந்திப்பு இடம்பெற்று ஒரு மாதத்தின் பின்னர் குறித்த தகவல் வெளியாகியுள்ளது.
எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலுக்கான கடமைகளை இலங்கை போலீசார் உத்தியோகபூர்வமாக ஆரம்பித்துள்ளனர்.
தேர்தல் தொடர்பான நடவடிக்கைகள் நேற்றைய தினம் ஆரம்பமாகியுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். அவர்களின் தற்போதைய பணிகளுக்கு மேலதிகமாக தேர்தல் வன்முறைகளை கண்காணிக்கும் மையத்தை அமைக்கும் திட்டத்தை போலீஸ் திணைக்களம் அறிவித்துள்ளது. தேர்தல் ஆணையத்திடம் இருந்து எழுத்துப்பூர்வ அறிவிப்பு வந்த பின்னர் இது தொடர்பான மையம் நிறுவப்படும் என்று திணைக்களம் தெரிவித்துள்ளது. இந்த நிலையில் தேர்தல் கடமைகள் தொடர்பான எதிர்கால திட்டங்களை ஒருங்கிணைத்து இறுதிப்படுத்துவதற்காக தேர்தல் அலுவலக பிரதிநிதிகளுடன் நேற்று போலீஸ் அதிகாரிகள் கலந்துரையாடியுள்ளனர். எனினும் இலங்கையின் போலீஸ் மா அதிபர் தேசபந்து தென்னக்கோனின் கடமைகளுக்கு இடைக்கால தடை விதிக்கப்பட்டுள்ள நிலையிலேயே இந்த செயல்பாடுகளை போலீஸ் திணைக்களம் முன்னெடுத்துள்ளது.
யாழில் தற்போது வங்கி மோசடிகள் அதிகரித்து வருவதால் வர்த்தகர்களும் பொதுமக்களும் மிகவும் அவதானமாக செயல்பட வேண்டும் என யாழ் வணிகர் கழகம் வேண்டுகோள் விடுத்துள்ளது.
இவ்வாறு தொடரும் மோசடிகளில் பலருடைய வங்கி கணக்குகளில் இருந்து பெருமளவிலான பணம் திருடப்பட்டுள்ளதால் எச்சரிக்கையாக இருக்குமாறும் யாழ்ப்பாண வணிகர் கழகம் அறிவுறுத்தியுள்ளது. இவ்விடயம் தொடர்பாக வணிகர் கழகம் அறிக்கை ஒன்றை வெளியிட்டுள்ளது. அதில் குறிப்பிடப்பட்டுள்ளதாவது, யாழ் நகர வணிகர்கள் மற்றும் பொதுமக்களின் தொலைபேசிக்கு அனாவசியமாக அழைப்புகள் மூலம் வங்கி இலக்கத்திற்கு பரிசு அனுப்புவதாக கூறி வங்கி இலக்கத்தையும் கைத்தொலைபேசிக்கு வரும் OTP கேட்கின்றார்கள். அதனை சொன்னவுடன் வங்கி கணக்குகளில் உள்ள பணம் கள்வர்களால் களவாடப்படுகிறது. நம்பும்படி கதைத்து இந்த மோசடி செய்யப்படுகிறது. குறுகிய காலப்பகுதிக்குள் அதிகளவிலான மோசடிகள் நடைபெற்றுள்ளது என்பது வங்கி முகாமையாளர்களால் எமக்கு அறிய தரப்பட்டுள்ளது. எனவே அனைவரும் மிகவும் அவதானமாகவும் விழிப்புணர்வுடனும் இருக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம் என வர்த்தக சங்கம் மேலும் தெரிவித்துள்ளது.
கற்பிட்டி எருமதீவு கடற்பிரதேசத்தில் உள்ள காட்டுப்பகுதியில் மறைத்து வைக்கப்பட்டிருந்த நிலையில் ஒரு தொகை பீடி இலைகள் நேற்றைய தினம் கடற்படையினரால் மீட்கப்பட்டுள்ளது.
வடமேல் மாகாண கடற்படை கட்டளையின் கற்பிட்டி கடற்படையினர் குறித்த தீவு பிரதேசத்தில் விசேட தேடுதல் நடவடிக்கையில் ஈடுபட்ட போது சந்தேகத்திற்கிடமான முறையில் காணப்பட்ட 41 மூடைகளை பரிசோதனை செய்தனர். இதன்போது குறித்த 41 உர மூடைகளில் அடைக்கப்பட்ட 1276 கிலோகிராம் பீடி இலைகள் மீட்கப்பட்டுள்ளன. இவ்வாறு கடற்படையினரால் கைப்பற்றப்பட்ட 1276 கிலோகிராம் பீடி இலைகள் அடங்கிய 41 உர மூடைகளையும் மேலதிக சட்ட நடவடிக்கைகளுக்காக வடமேல் மாகாண கலால் திணைக்கள அதிகாரிகளிடம் ஒப்படைத்துள்ளதாகவும் கடற்படையினர் தெரிவித்துள்ளனர். இதேவேளை இந்த வருடம் ஜூலை மாதம் வரை 27,330 கிலோகிராம் பீடி இலைகள் கடற்படை மற்றும் கடலோர காவல் படையினரால் கைப்பற்றப்பட்டுள்ளதுடன் மேலதிக சட்ட நடவடிக்கைகளுக்காக ஒப்படைக்கப்பட்டுள்ளதாகவும் கடற்படையினர் மேலும் தெரிவித்துள்ளனர். இலங்கைக்கு சொந்தமான கடல் மற்றும் கரையோர பகுதிகளில் சட்டவிரோத நடவடிக்கைகளை தடுக்கும் வகையில் இலங்கை கடற்படையினர் தொடர்ந்தும் கண்காணிப்பு நடவடிக்கைகளில் ஈடுபட்டு வருகின்றமை குறிப்பிடத்தக்கது.
வவுனியா வடுக்குநாரி ஆதிலிங்கேஸ்வரர் ஆலயத்தின் பூசகரான மதிமுகராசாவை பயங்கரவாத புலனாய்வு பிரிவின் வவுனியா அலுவலகத்தினர் விசாரணைக்கு உட்படுத்தியுள்ளனர்.
வவுனியாவில் அமைந்துள்ள பயங்கரவாத புலனாய்வு பிரிவுக்கு வருமாறு கிராம சேவையாளர் ஊடாக விடுக்கப்பட்ட அழைப்பின் பிரகாரம் மதிமுகராசா நேற்று பயங்கரவாத புலனாய்வு பிரிவின் வவுனியா அலுவலகத்திற்கு சென்றிருந்தார். அங்கு கடும் விசாரணைகள் இடம்பெற்றதோடு வெடுக்குநாரி ஆலயம் தொடர்பான பல்வேறு விடயங்களும் அவரிடம் வினவப்பட்டதாக தெரிவிக்கப்படுகிறது. கடந்த சிவராத்திரி தினத்தில் வெடுக்குநாரி ஆதிலிங்கேஸ்வரர் ஆலயத்தில் பூஜை வழிபாட்டின் போது போலீசாருக்கும் பொதுமக்களுக்கும் இடையில் பெரும் சர்ச்சை ஏற்பட்ட நிலையில் போலீசாரால் கைது செய்யப்பட்டு நீதிமன்றத்தால் விடுவிக்கப்பட்டவர்களில் ஆலய பூசகரும் உள்ளடங்கியிருந்தமை குறிப்பிடத்தக்கது.
இத்துடன் சமூகத்தின் இன்றைய பிரதான செய்திகள் நிறைவு பெற்றன. தொடர்ந்தும் சமூகத்துடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள samugam news சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugammedia.com என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்திருங்கள்.